வணக்கம் மக்களே, நடிகர் ரஜினிகாந்தை பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிரபல நடிகை ஒருத்தவங்க நடிகர் ரஜினிகாந்தை இளமையில் சீக்கிரட்டாக காதலித்ததாக கூறப்படுகிறது. யார் அந்த நடிகைன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. தமிழ் திரையுலகத்தில் டாப் நடிகர்கள் ஒருவராக இருப்பவர் தான் நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள்னே சொல்லலாம். இவர் இளமையில் இருந்தபோது பல நடிகைகள் இவர் மீது கிரஷ் வைத்திருந்ததாக கூறப்படுகிறது. அப்படி ஒரு நடிகை அவர் மீது ஈர்ப்பு கொண்டிருந்ததாக கூறப்பட்டது. அந்த நடிகை குறித்து முழு தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. தமிழ் திரையுலகத்தில் டாப் நடிகராக இருக்கிறவர் நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள். எயிட்டிஸ்களில் இவரை பிடிக்காத பெண்களே இல்லைன்னு கூட சொல்லலாம். இவரை சுற்றி பெரிய ரசிகர்கள் மற்றும் ரசிகைகள் பட்டாளங்களே இருந்தன. நடிகர் ரஜினி ஒரு நடிகையுடன் சில படங்களில் தொடர்ந்து நடித்த நடிகை ஒருவர் தான் அவரோட காதலில் இருந்ததாக எயிட்டிஸ்களில் கூறப்பட்டது. அந்த பிரபல நடிகை தமிழ் ரசிகர்களின் நெஞ்சத்திலையும் சினிமாவிலையும் உச்ச நட்சத்திரமாக இருந்தவர். ஒரு ஹீரோயினாக வெகு சில படங்களில் நடிச்சிருந்தாலும் இவர் பெரும்பாலான டாப் ஹீரோயின் படங்களில் முக்கியமான வேடங்கள் நடிச்சிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த நடிகை வேறு யாருமே இல்லை, சில்க் சுமிதா தான். நடிகர் ரஜினியும் சில்கும் மூன்று முகம், தங்க மகன், பாயும் புலி, ரங்கா உள்ளிட்ட பல படங்களில் ஒன்றாக நடிச்சிருக்காங்க. நடிகர் ரஜினிகாந்த் சில்க் ஸ்மிதா ரெண்டு பேருக்குமே உண்டான கெமிஸ்ட்ரி படத்தில் நல்லாவே இருப்பதாக ரசிகர்கள் சொல்வதுண்டு. வழக்கமாக இப்படி யாராவது சினிமாவில் ரொம்ப நெருக்கமாக நடித்தா அவங்களுக்கு ரியல் வாழ்க்கையிலும் காதல் இருப்பதாக சிலர் நினைப்பாங்க. அப்படி இவங்களுக்குள்ளும் காதல் இருந்ததாக கிசுகிசுக்கப்பட்டது. காதல் கிசுகிசுக்கள் வெளியான சமயத்தில் நடிகர் ரஜினிகாந்த் லதாவை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இதனால் இவங்க ரெண்டு பேருமே இந்த கிசுகிசுக்கள் குறித்து வெளியில் பேசவே இல்லை, அதை மறுத்ததும் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே இது உண்மையாக இருக்கலாம் என்று கருதப்படுகிறது. சில்க் ஸ்மிதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு தன்னோட வீட்டில் உயிரை மாய்த்து கொண்டதாக கூறப்படுகிறது. அவர் இறக்கும்போது அவருக்கு வயது முப்பத்தைந்து தான். நடிகர் ரஜினியை இவர் காதலித்தது குறித்த அதிகாரப்பூர்வ சான்றுகள் இப்போது வரை எதுவும் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடன் வந்து சேரும். Thank you.